பார்க்க போகிறது மென்சுரேஷன் டாப்பிக்கில் கனசதுரம் தான் பார்க்க போகிறோம். அந்த கனசதுரத்தோட சம்ஸ் எல்லாமே டிஎன்பிஎஸ்சியில் இது வரைக்கும் கேட்ட எல்லா சம்ஸுமே பார்க்க போகிறோம். ஓகேவா? வீடியோவை ஃபுல்லாக கவனிங்க. கனசதுரத்தில் முதல் கணக்கில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, கனசதுரத்தின் பரப்பு வந்து முந்நூற்றி எண்பத்தி நாலு சென்டிமீட்டர் ஸ்கொயர், கன அளவு என்னன்னு கேட்டிருக்காங்க. கன பரப்பு கொடுத்துட்டாங்க, கன அளவுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ கன பரப்போட ஃபார்முலா வந்து சப்ஸ்டியூட் பண்ணணும். ஃபார்முலா என்ன அப்படின்னா six A square equal to முந்நூற்றி எண்பத்தி நாலு. இதை சிக்ஸால அடிச்சா அப்படின்னா அறுபத்தி நாலு கிடைக்கும். அப்போ ஏ ஸ்கொயர் ஈக்குவல் டு அறுபத்தி நாலு இருந்துச்சுன்னா ஏ ஈக்குவல் டு எயிட். அப்போ நமக்கு பக்க அளவு கிடைச்சிருச்சு. இப்போ பக்க அளவு கிடைச்சிருச்சுன்னா கனசதுரம் வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு எளிமையாயிரும். இப்போ கன அளவு ச கனசதுரத்தின் கன அளவு கண்டுபிடிக்கிறது எளிமையாயிரும். கன அளவு என்ன அப்படின்னா ஏ கியூப் தான் அதோட ஃபார்முலா. இப்போ V equal to A cube தானே. ஏ என்ன கணிச்சோம்? பக்க அளவு எட்டுன்னு கண்டுபிடிச்சோம். அப்போ எட்டு இன்ட்டு எட்டு, அப்போ ட்ரிபிள் எயிட் என்ன கிடைக்கும்? ஐநூற்றி பன்னெண்டு அப்படின்னு கிடைக்கும். இதான் ஃபர்ஸ்ட் சம்மோட ஆன்சர். ரெண்டாவது சம் பார்க்கலாம். ஓகேவா? ரெண்டாவது சம்ல என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா சதுரத்தின் மூலை விட்டம் கேட்டிருக்காங்க. ரெண்டாவது சம்ல என்ன கேட்டிருக்காங்க? சதுரத்தின் மூலை விட்டம் கேட்டிருக்காங்க. அவங்களே கொடுத்துட்டாங்க நாலு இன்ட்டு ரூட் த்ரீ சென்டிமீட்டர், அதுதான் சதுர சதுரத்தின் மூலை விட்டம் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. சதுரத்தின் கன அளவு தான் என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்ப கனசதுரத்தின் மூலை விட்டம் root three in root three into A, root three into A அப்படிங்கிறதான் ஃபார்முலா. இப்போ root three into A equal to அவங்க கொடுத்தது என்ன மூலை விட்டத்துக்கு ஃபோர் இன்ட்டு ரூட் த்ரீ. இந்த root three root three cancel பண்ணிடலாமா? அப்போ பக்க அளவு ஏ ஈக்குவல் டு ஃபோர்னு கிடைச்சிருச்சா? அப்போ கன அளவு என்ன நமக்கு தெரியும், கனசதுரத்துக்கு கன அளவு ஏ கியூப்னு. அப்போ A cube equal to four கியூப்னு இது பண்ணா ஃபோர் கியூப் நமக்கு என்னன்னு கிடைக்கும்? சிக்ஸ்டி ஃபோர்னு கிடைக்குமா? அப்போ கன அளவு அறுபத்தி நாலு. சரியா? அடுத்து மூணாவது சம் பார்த்துடலாம். இப்போ கனசதுரத்தின் பக்க அளவு ஏ ஈக்குவல் டு பன்னெண்டு சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. இப்போ கனசதுரத்தின் பக்க பரப்பை கண்டுபிடின்னு சொல்லியிருக்காங்க. பக்க பரப்பு அப்படின்னா ஃபோர் இன்ட்டு ஏ ஸ்கொயர் தான் பக்க பரப்பு, அதாவது லேட்டரல் சர்ஃபேஸ் ஏரியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபோர் இன்ட்டு ஏ ஸ்கொயர்டு. இந்த four into A squared equal to நம்ம ஃபோர் இன்ட்டு ஏக்கு பதிலாக என்னன்னு சப்ஸ்டியூட் பண்ணலாம், கொடுத்த பன்னெண்டை சப்ஸ்டியூட் பண்ணலாம். அப்போ பன்னெண்டு இன்ட்டு பன்னெண்டுன்னு சப்ஸ்டியூட் பண்ணால் பன்னெண்டு பன்னெண்டு பெருக்குனா நூற்றி நாற்பத்தி நாலுன்னு தெரியும். நூற்றி நாற்பத்தி நாலோட நாலு பெருக்குனா ஐநூற்றி எழுபத்தி ஆறு அப்படிங்கிறது கிடைக்கும். இது மூணாவது சம்மோட ஆன்சர். அடுத்து நாலாவது சம் பார்க்கலாம். இரு கனசதுரத்தின் பக்கங்களின் விகிதம் கொடுத்துருக்காங்க. ரெண்டு கனசதுரம் எழுதிருக்காங்க, அதோட பக்கத்தோட விகிதம் கொடுத்துருக்காங்க. இது A one is to A two அப்படிங்கிறது தான் இது. இங்க பாருங்க, A one is to A two. சரியா? இதுல பக்க பரப்பு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. பக்கப்பரப்பு பக்கப்பரப்போட formula four into A squared. இப்போ இதை எப்படி சப்ஸ்டியூட் பண்ணலாம்? Four into A squared is to four into B squared அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். பக்கப்பரப்பு தானே கண்டுபிடி கேட்டிருக்காங்க, அதனால இப்படி எழுதிக்கிட்டு இதுல ஏயோடது கிடைக்குது நமக்கு தெரியும். ஒரு ஒரு கனசதுரத்தோடது டூன்னு தெரியும், இன்னொரு கனசதுரத்தோடது த்ரீன்னு தெரியும். இதுல சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். சப்ஸ்டியூட் பண்ணிட்டு இதுல வந்து டூ ஸ்கொயர்டு என்ன பண்ணலாம், ஃபோர்னு மாற்றிக்கலாம். த்ரீ ஸ்கொயர்டு நைன்னு மாற்றிக்கலாம். Four into four sixteen, four into nine thirty சிக்ஸா. அப்போ இது ரெண்டத்தையும் கேன்சல் பண்ணால் ஃபோர் ஈஸ்ட் நைன் அப்படின்னு கிடைக்கும். இதுதான் ஆன்சர். ஓகேவா? இப்போ அடுத்த சம்மை பார்க்கலாம். அடுத்த சம்மில் என்ன கேள்வி கொடுத்துருக்காங்கன்னா, கனசதுரத்தின் மொத்த புறப்பரப்பு வந்து நானூற்றி எண்பத்தி ஆறுன்னு கொடுத்துட்டாங்க. பக்கப்பரப்பு கேட்டிருக்காங்க, கன அளவு கேட்டிருக்காங்க. கனசதுரத்திலோட க பக்க பரப்பு, அதாவது மொத்த பரப்போட ஃபார்முலா என்ன அப்படின்னா சிக்ஸ் இன்ட்டு ஏ ஸ்கொயர்னு தெரியும். மொத்த பரப்போட ஃபார்முலா என்ன, சிக்ஸ் இன்ட்டு ஏ ஸ்கொயர்னு தெரியும். இப்போ இதை அப்படியே சப்ஸ்டியூட் பண்ண வேண்டியதான். Six A squared equal to நானூற்றி எண்பத்தி ஆறு, அதை சப்ஸ்டியூட் பண்ணிட்டு இது சிக்ஸால் அடிச்சோம்னா A square equal to eighty ஒன்று கிடைக்கும். அப்போ பக்கப்பரப்பு ஏ ஈக்குவல் டு நைன் பக்கப்பரப்பு கிடைச்சிரும். அடுத்து பக்க புறப்பரப்பு அதை கண்டுபிடிக்க சொன்னாங்கல்ல, பக்க புறப்பரப்புக்கு formula four into A squared equal to four into ஏக்கு பதிலாக நைனை சப்ஸ்டியூட் பண்ணால் நைன் ஸ்கொயர்னு வரும். அப்போ four into eighty one equal to இந்த ஃபோரையும் எயிட்டி ஒன்னையும் பெருக்குனா முந்நூற்றி இருபத்தி நாலு அப்படிங்கிறது கிடைக்கும். அடுத்து கன அளவு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்களா, கன அளவு ஏ கியூப்ங்கிறது ஃபார்முலா. அப்போ ஏயோட பக்க அளவு நமக்கு ஒம்போதுன்னு தெரியும். இதில் சப்ஸ்டியூட் பண்ணால் எழுநூற்றி இருபத்தி ஒம்போதுன்னு கிடைச்சிரும். அவ்வளோதான். இப்போ அடுத்த சம் பார்க்கலாம். கனசதுரத்தின் பக்கப்பரப்பு வந்து அறநூறு சென்டிமீட்டர் ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்க. மொத்த புற மொத்த பரப்பு கேட்டிருக்காங்க. இங்கே பக்க பரப்பு கொடுத்துருக்காங்க, மொத்த பரப்பு கேள்வியாக கேட்டிருக்காங்க. பர பக்க பரப்புக்கு ஃபார்முலா என்ன, four into A square equal to six hundred. அப்போ ஃபோரால் இதை கேன்சல் பண்ணால் A square equal to one fifteen கிடைக்கும். இது அப்படியே வச்சுக்கலாம், மொத்த பரப்பு தானே கேட்குறாங்க. Six A square equal to அந்த ஏ ஸ்கொயருக்கு பதிலாக ஒன் ஃபிஃப்டின் சப்ஸ்டியூட் பண்ணால் six into one fifty nine hundred அப்படிங்கிறது கிடைச்சிரும். அவ்வளோதான். நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். இப்போ கேள்வி என்னன்னு பாருங்க. இந்த பக்க அளவு கொடுத்துருக்காங்க, ஏ ஈக்குவல் டு இருபத்தி நாலுங்கிற பக்க அளவு கொடுத்துட்டாங்க கனசதுரத்துக்கு. இந்த கனசதுரத்தின் புறப்பரப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க, கனசதுரத்தின் மொத்த பரப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. சரியா? கனசதுரத்தோட புறப்பரப்பு என்ன, equal to four into A squared. ஏக்கு பதிலாக இருபத்தி நாலுன்னு கொடுத்துருக்காங்க. இருபத்தி நாலு ஸ்கொயர் பண்ணால் நமக்கு நைன்டி சிக்ஸ், இங்கே four into twenty four ninety சிக்ஸ்னு பெருக்கிட்டு twenty ninety six into twenty ஃபோர்னு பெருக்குனா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாலு. இங்கே பாருங்க, பெருக்கி காமிச்சிருக்கேன். ஓகேவா? அடுத்து கனசதுரத்தின் மொத்த பரப்பு என்ன ஃபார்முலா, சிக்ஸ் இன்ட்டு ஏ ஸ்கொயர்டுன்னு தெரியும். அதே மாதிரி சிக்ஸ் இன்ட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஸ்கொயர்டாக பெருக்கணும். பெருக்குனா இங்கே என்ன கிடைக்கும் அப்படின்னா மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஆறுங்கிறது கிடைக்கும். நூற்றி நாற்பத்தி நாலு இன்ட்டு இருபத்தி நாலுங்கிறத சிக்ஸ் இன்ட்டு டுவெண்ட்டி ஃபோருங்கிறது நூற்றி நாற்பத்தி நாலு இன்ட்டு இருபத்தி நாலு இங்கே பெருக்கி காமிச்சிருக்கேன். அவ்வளோதான். நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். பெரிய கனசதுரத்தின் பக்க அளவு அப்படிங்கிறது ஏ ஈக்குவல் டு நாலு சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. ஒரு சிறிய கனசதுரத்தின் பக்க அளவு ஏ ஈக்குவல் டு ஒரு சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. இரண்டும் வெட்டி கொண்டு சிறிய கனசதுரமாக மாறியது. ரெண்டும் வெட்டிக்குச்சான், இந்த பெரிய கனசதுரமும் சின்ன கனசதுரமும் வெட்டிக்குச்சான். அப்போ வெட்டிக்கும் போது பிறகு சிறிய கனசதுரத்தின் மொத்த பரப்பு என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? ரெண்டும் வெட்டிக்கிறது, வெட்டிக்கிட்டு கடைசியா சின்ன சின்ன சின்னதா மாறிக்கிறோம் இல்லையா? ஒரு பெரிய கனசதுரத்தை சின்ன கனசதுரத்தால வெட்டினா சின்ன கனசதுரமா மாறும். அப்போ அதோட மொத்த பரப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. இங்க பாருங்க, கனசதுரத்தின் மொத்த பரப்பு வந்து சிக்ஸ் இன்ட்டு ஏ ஸ்கொயர்டுங்கிறது தான் ஃபார்முலா. இப்போ கனசதுரத்தின் கன அளவு அதை தான் கால்குலேட் பண்ணியிருக்கிறோம். சரியா? அதை கால்குலேட் பண்ணால் மொத்த எண்ணிக்கை வந்து மொத்த எண்ணிக்கை தானே கேட்டிருக்காங்க. இரண்டு வெட்டி கொண்டு சிறிய கனசதுரமாக மாறியது. பிறகு அந்த சிறிய சிறிய கனசதுரத்தின் மொத்த பரப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. மொத்த முதல்ல வந்து மொத்த எண்ணிக்கையை பார்க்கலாம். மொத்த எண்ணிக்கையை பார்க்கும்போது எவ்வளவு சின்ன சின்னதாக கனசதுரமாக மாறுங்கிறத எண்ணிக்கை முதல்ல வேணும். பெரிய கனசதுரத்தின் கன அளவு சிறிய கனசதுரத்தின் கன அளவு ஈக்குவல் டு இதுவும் ஏ கியூப் இதுவும் ஏ கியூப். ஆனால் பெரிய கனசதுரத்துக்கு பக்க அளவு நாலு கொடுத்துருக்காங்க, சின்ன கனசதுரத்துக்கு பக்க அளவு ஒன்று கொடுத்துருக்காங்க. சிறிய கனசதுரத்தின் மொத்த பரப்பு என்ன? Six into A square equal to six centimetre square அப்படின்னு கிடைக்குது. ஓகேவா? அறு இப்போ என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா இதை கேன்சல் பண்ணா இந்த பார்த்தீங்களா இருக்கு, இதை கேன்சல் பண்ணா அறுபத்தி நாலுங்கிறது நமக்கு கிடைச்சிரும். சிறிய கனசதுரத்தின் மொத்த எண்ணிக்கை அறுபத்தி நாலுங்கிறது கிடைச்சோம். இப்போ இந்த அறுபத்தி நாலு கனசதுரத்துக்கும் மொத்த பரப்பு பார்க்கணும். சரியா? ஆனா இது சிறிய கனசதுரம் தானே, சின்ன சின்னதாக கிடைச்சதுனால சிறிய கனசதுரம் தானே. சிறிய கனசதுரம் என்ன எதுல இருக்கணும் அப்படின்னா ஒரு சென்டிமீட்டர் அளவுல தான் பக்க பரப்பு இருக்கணும், பக்க அளவு இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்ப சிக்ஸ் இன்டு ஏ ஸ்கொயருங்கிறது தான் நமக்கு வந்து மொத்த பரப்புக்கான ஃபார்முலா இன்ட்டு அறுபத்தி நாலு. இந்த சிக்ஸ் இன்ட்டு ஏ ஸ்கொயர்டை என்ன பண்ணியிருக்கோம், ஆல்ரெடி பெருக்கி ஆன்சராக வச்சிருக்கோம். அது சிக்ஸ்ன்னு கிடைச்சிருக்கு. Six into sixty four equal to முந்நூற்றி எண்பத்தி நாலு அப்படிங்கிறது நமக்கு கிடைச்சிருக்கு. அவ்வளோதான். அடுத்த சம் பார்க்கலாம். இப்போ என்ன கேட்டிருக்காங்கன்னா ஒரு கனசதுர வடிவ நீர் தொட்டி இருக்கான், அதோட கொள்ளளவு எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா இருபத்தி ஏழாயிரம் லிட்டர்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த கனசதுர அந்த தொட்டியோட ஒரு பக்க அளவை மட்டும் கேட்டிருக்காங்க. கனசதுரத்தின் கன அளவு அப்படிங்கிறது ஏ கியூப்ங்கிறது நல்லா தெரியும். இப்போ ஒரு மீட்டர் ஸ்கொயர் ஒரு ஒரு மீட்டர் கியூபுக்கு ஆயிரம் லிட்டர்னு சொல்லியிருக்காங்க. இப்போ A square A cube equal to இதை எப்படி இந்த இருபத்தி ஏழாயிரம் லிட்டரை மாற்றணும் அப்படின்னா ஒரு மீட்டர் கியூபுக்கு ஆயிரம் லிட்டர் அப்படின்னா இருபத்தி ஏழு மீட்டர் கியூப் தான் வரும். அப்போ A equal to root of twenty seven, A equal to three அப்படிங்கிறது மாறிடும். அவ்வளோதான். அடுத்த சம் பார்க்கலாம். இந்த சம்ல என்ன கேட்டிருக்காங்கன்னா ஒரு சென்டிமீட்டர், ஆறு சென்டிமீட்டர், எட்டு சென்டிமீட்டர் பக்கங்களை உடைய மூன்று கனசதுரங்களை உருக்கி, இந்த மாதிரி பக்க அளவுகளை உடைய மூணு கனசதுரமா, இது மூணு கனசதுரம் இருக்கா, இதெல்லாம் உருக்கி ஒரு பெரிய கனசதுரமா செய்தால் அதோட மொத்த பரப்பு என்ன அப்படிங்கிறது கேட்டிருக்காங்க. இப்போ இதை வந்து எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கிடுவோம், உருக்கிறதுக்கு ஆட் பண்ணிக்கிடுவோம். A one cube, A two cube, A three கியூப்னு போட்டு one cube, six cube, eight cube அப்படிங்கிறத போட்டுட்டு சிக்ஸ் கியூப்க்கு என்ன, சிக்ஸ் கியூப்னா டூ ஒன் சிக்ஸ், எயிட் கியூப்னா என்ன ஃபைவ் ஒன் டூ. சரியா? இதை ஆட் பண்ணி இதை வந்து ஆட் பண்ணி வச்சுக்கணும். சரியா? இதை ஆட் பண்ணால் ஒரு பெரிய கனசதுரமாக நமக்கு கிடைக்கும். இதுக்கு பாருங்க, பெரிய கனசதுரத்தின் பக்க அளவு வந்து A equal to nine centimetre அப்படிங்கிறது கிடைக்குது. ஏ ஈக்குவல் டு நைன் சென்டிமீட்டர்னு கிடைக்குது. இப்போ இந்த one one plus two two one six plus five one two இதெல்லாம் ஆட் பண்ணால் நமக்கு என்ன தெரியும், seven two seven two nine கிடைக்கும். அப்போ பக்க அளவு என்ன கிடைக்குது, ஒம்போதுன்னு கிடைக்குது. இப்போ இது எல்லாத்தையும் உருக்கி கொண்டு வந்தாச்சு, ஒரு பக்க அளவு ஒம்போதுன்னு கொண்டு வந்தாச்சு. பெரிய கனசதுரத்தின் புறப்பரப்பு தான் கேட்டிருக்காங்க. பக்களவு ஒம்போதுனா பெரிய சதுரத்துக்கு புறப்பரப்பு என்ன formula, A in six into A squared. அப்போ ஏ ஸ்கொயர்டுக்கு பதிலாக நைன் நைன் சப்ஸ்டியூட் பண்ணலாம். சிக்ஸ் இன்ட்டு நைன் நைன்ங்கிறது எயிட்டி ஒன்று கிடைச்சிரும். அப்போ இதை மல்டிபிள் பண்ணால் ஃபோர் எயிட்டி சிக்ஸ் அப்படி சாரி சிக்ஸ் இன்ட்டு பெரிய கனசதுரத்தின் புறப்பரப்பு equal to six into A squared. Six into nine nine substitute பண்ணிக்கலாம். சிக்ஸ் இன்ட்டு எயிட்டி ஒன் அப்படிங்கிறது கிடைச்சிரும். இதை மல்டிபிள் பண்ணி கிடைச்சா நமக்கு ஃபோர் எயிட்டி சிக்ஸுங்கிறது கிடைச்சிடலாம். இப்போ இது வந்து நெக்ஸ்ட் சம்மு. இதில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, ஒரு கனசதுர வடிநீர் வ வடி வடிநீர் தொட்டியினா தொட்டியினது நீர் கொள்ளளவு அப்படின்னு கொள்ளும் அளவு வந்து அறுபத்தி நாலாயிரம் லிட்டரு. இப்போ தொட்டியின் பக்க அளவு என்னன்னு தான் கேட்டிருக்காங்க. நீர் தொட்டியின் கன அளவு வந்து அறுபத்தி நாலாயிரம் லிட்டர் அப்படின்னா ஆயிரம் லிட்டருக்கு ஒரு மீட்டர் கியூப். சரியா? அப்போ இதை volume equal to sixty four அப்படின்னு எழுதிக்கலாம் மீட்டர் கியூப்னு. இப்போ வேல்யூம்க்கு என்ன formula? A cube A cube தான் ஃபார்முலா. அப்போ A cube equal to sixty ஃபோர்னா பக்க அளவு ஏ ஈக்குவல் டு ஃபோர் அப்படிங்கிறது கிடைச்சிரும். இப்போ நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். இந்த கேள்வியை கேள்வியை பாருங்க. Six centimetre, eight centimetre, ten centimetre கொடுத்துருக்காங்க. இந்த நீள் பக்கம் உள்ள விளிம்புகளின் கொண்ட மூன்று கனசதுர வடிவத்தில் உள்ள இரும்பினை உருக்கி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மூ இதுல மூணு கனசதுரம்னு சொல்லியிருக்காங்க. ஆறு சென்டிமீட்டர், எட்டு சென்டிமீட்டர், பத்து சென்டிமீட்டர் நீளம் உள்ள விளிம்புகளை கொண்ட மூன்று கனசதுர வடிவம் உள்ள இரும்பினை உருக்கிட்டாங்க. இது எல்லாத்தையும் இதை பக்க அளவு தான், பக்க அளவு அப்படின்னு கூட சொல்லலாம். இதை ஆறு சென்டிமீட்டர் உள்ள பக்க அளவு கொண்ட, எட்டு சென்டிமீட்டர் பக்க அளவு கொண்ட, பத்து சென்டிமீட்டர் பக்க அளவு கொண்ட இதை கனசதுரத்தை உருக்கி ஒரு பெரிய கனசதுரமா உருவாக்கியிருக்காங்க. சரியா? அதோட பக்க அளவு என்னன்னு தான் கேட்டிருக்காங்க. இப்ப உரு உருக்கியிருக்காங்க அப்படின்னாலே இது எல்லாத்தையும் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணா ஒன் செவன் டூ எயிட்னு கிடைக்குது. சரியா? அதுக்கு கியூப் ரூட் எடுத்தா டுவெல்னு கிடைக்குது. அப்ப பக்க அளவு பெரிய கனசதுரத்துக்கு பன்னெண்டு சென்டிமீட்டர், அவ்வளவுதான். இப்போ நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். இதுல என்னன்னா ரெண்டு கனசதுரத்தின் கன அளவின் விகிதம் வந்து எயிட் is to ஒன்னுன்னு கொடுத்துருக்காங்க. பக்க அளவு என்ன கொடுத்துருக்காங்க? A one is to A two அப்படிங்கிற விகிதத்துல கொடுத்துருக்காங்க. சரியா? இப்ப கனசதுரத்தின் கன அளவு அதோட விகிதத்தை தான் இப்ப கண்டுபிடிக்க போறோம். V is equal to A cube. அப்ப ஏ கியூப் ஒன்னு is to A two cube cube த்ரீன்னு கொடுத்துருக்கலாம். A one cube A two cube வேல்யூம்க்கு. சரியா? அதோட விகிதத்தை கண்டுபிடிக்க போறோம். இதுக்கு வந்து எயிட்டுங்கிறத சப்ஸ்டியூட் பண்ணலாம். இதுக்கு ஒன்றுங்கிறத சப்ஸ்டியூட் பண்ணியிருக்காங்க. இதை கியூப் கியூப் ரூட் எடுத்தோம் அப்படின்னா இங்கே டூன்னு கிடைக்கும், இங்கே ஒன்றுன்னு கிடைக்கும், அவ்வளோதான். இப்போ நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா கனசதுரத்தின் மொத்த வளைபரப்பு முந்நூற்றி எண்பத்தி நாலு மீட்டர் ஸ்கொயர் கொடுத்துருக்காங்க. பக்க அளவு கொடுத்துருக்காங்க. இதுல வந்து கேட்டது வந்து கனசதுரத்தின் மொத்த பரப்பு கேட்டிருக்காங்களா? முன்னூத்தி எண்பத்தி நாலு பக்கம் தானே கேட்டிருக்காங்க. அப்போ six A square equal to முன்னூத்தி எண்பத்தி நாலு கேன்சல் பண்ணால் அறுபத்தி நாலுன்னு வரும். அப்போ ஏ ஈக்குவல் டு எயிட் அப்படிங்கிறது கிடைச்சிரும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா கனசதுரத்தின் பக்க அளவு ஐம்பது பர்சன்டேஜ் உயர்த்தப்பட்டால் அதன் மொத்த பரப்பில் எவ்வளவு உயரம் அப்படிங்கிறது கேட்டிருக்காங்க. இது மாதிரி உயரம்னு கேட்டாலே இந்த ஃபார்முலா தான், X plus Y plus X Y divide by ஹண்ட்ரடா. X ஐம்பது, ஒய் ஐம்பது, எக்ஸ் ஒய்யும் ஐம்பது. சரியா? இதை கேன்சல் பண்ணால் நமக்கு நூற்றி இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் உயர்கிறது அப்படிங்கிறத ஆன்சர் கிடைக்கும். சரியா?
இப்போ நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். இந்த சம்ல என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, இருபது இருபது சென்டிமீட்டர் ஈக்குவல் டு பக்க அளவு கொண்ட திட கனசதுர உருவத்தில் இருந்து இருந்தது. அப்புறம் அஞ்சு சென்டிமீட்டர் பக்க அளவு கொண்ட சிறு திட கனசதுரம் எத்தனை உருவாக்கலாம்? இந்த இருபது ச சென்டிமீட்டர் பக்க அளவு கொண்ட ஒரு திட கனசதுரத்திலிருந்து அதை வகுத்து அஞ்சு சென்டிமீட்டர் க பக்க அளவு கொண்ட ஒரு ஒரு சின்ன கனசதுரத்தை கொண்டு இதை டிவைட் பண்ணால் எத்தனை கனசதுரத்தை உருவாக்கலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு எத்தனை ஈக்குவல் டு பெரிய கனசதுரத்தின் கன அளவு டிவைட் பை சிறிய கனசதுரத்தின் கன அளவு ஈக்குவல் டு ஏ கியூப். இது ஃபைவ் கியூப் அதானே. ஏ கியூப் கன அளவு என்ன? ஏ கியூப் ஏ கியூப் தானே. அதனால தான் அதை இருபது கியூப் அஞ்சு கியூப்னு சப்ஸ்டியூட் பண்ணியிருக்கோம். ஈக்குவல் டு இதை பிரித்து பிரித்து எழுதுனா இருபது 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 அஞ்சு அஞ்சுன்னு பிரித்து எழுதலாம். இதை கேன்சல் பண்ணால் ஃபோர் இன்ட்டு ஃபோர்னு கிடைக்கும். சிக்ஸ்டி ஃபோர் தான். இரு அறுபத்தி நாலு சின்ன கனசதுரத்தை உருவாக்கலாம். நெக்ஸ்ட் சம் பார்க்கலாமா? நெக்ஸ்ட் சம் எப்படின்னா, கனசதுரத்தின் மொத்த பரப்பு எழுநூத்தி இருபத்தி ஆறுன்னு கேட்டிருக்காங்க. பக்களவு கேட்டிருக்காங்க. அப்போ ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ண வேண்டியது six A square equal to எழுநூத்தி இருபத்தாறு. சிக்ஸால் அடிச்சா நூற்றி இருபத்தொன்னு வரும். அப்போ ஏ ஈக்குவல் டு லெவன்னு கிடைக்கும். இதுல என்ன கேள்வி அப்படின்னா கன அளவு தான் கேட்டிருக்காங்க, பக்க அளவு கேட்கல. அப்போ கன அளவுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னா V equal to A cube அப்படிங்கிறது கேட்டிருக்காங்க. V equal to A cube அப்படிங்கிறது ஃபார்முலா. இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணோம்னா லெவன் கியூப்னு வரும். லெவன் இன்ட்டு லெவன் மூணு லெவன் வந்துச்சுன்னா ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஒன்று அப்படிங்கிறது ஆன்சர். நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். நெக்ஸ்ட் சம் முடிஞ்சிருச்சு. கனசதுரத்தோட ஒரு ஃபார்முலா மட்டும் பார்த்துக்கலாம். கனசதுரத்தின் கன அளவு V equal to A cube. மொத்த பரப்பு மொத்த பரப்பு மொத் வெளிப்பரப்பு கனசதுரத்தின் பரப்பு அப்படின்னு கேட்டால் டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியா தான். அதுக்கு A A six into A ஸ்கொயர்டுங்கிறது formula. பக்க பரப்பு அப்படின்னா ஃபோர் இன்ட்டு ஏ ஸ்கொயர்டு. பக்க அளவுனா ஏ, மூலை விட்டம் அப்படின்னா D equal to A into root three அப்படிங்கிறது தான் ஃபார்முலாஸ். சரியா? இதை மட்டும் ரீகேப் பண்ணால் போதும், இந்த கனசதுரத்தை ஃபுல்லாக முடிச்சிடலாம்.